தமிழக அரசின் உத்தரவுப்படி கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து டிராஃபிக் போலீசாரை பாதுகாக்க தொப்பி மற்றும் நீர்மோர் ஆகியவை இன்று வழங்கப்பட்டது.
கோவை மாவட்டத்தில் கோடை வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்து வரும் நிலையில் கோவை மாநகர காவல்துறை தன்னார்வ அமைப்பினர் பங்களிப்போடு மாநகரில் பணியாற்றி வரும் 290 போக்குவரத்து காவலர்களுக்கு தொப்பிகள், கருப்பு கண் கண்ணாடிகள், குளிர்மோர், குளிர்பானம் ஆகியவை வழங்கப்பட்டது. கோவை அவிநாசி சாலை அண்ணா சிலை முன்பு முதல் கட்டமாக 20 போக்குவரத்து பெண் காவலர்களுக்கு மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் தொப்பிகளை வழங்கினார். தொடர்ந்து மாநகரில் போக்குவரத்து சீரமைப்பு பணியில் ஈடுபட்டு வரும் போக்குவரத்து காவலர்களுக்கு தொப்பிகள் வழங்கப்பட உள்ளது. வெயில் வெப்பத்தின் தாக்கம் ஏற்படாத வகையில் இந்த தொப்பிகள் எடை குறைவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர்,
மேலும் CSR மூலமாக கூலிங் கிளாஸும் இன்று கோவை மாநகரத்தில் 20 பேருக்கு வழங்கப்பட்டது. மேலும் இது அனைத்து டிராஃபிக் போலீஸுக்கும் வழங்கப்படும்.
சார் எத்தனை
இது என்ன தொப்பி சார் சோலார் கேப் ஆக்சுவலாக?
சோலார் கேப் வந்து இந்த ஏர் சர்க்குலேஷன் உங்களுக்கு உள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து இந்த வேர்வை இருக்கிறது, தலை ரொம்ப ஈரமாகி போய் இதாகிறது, அது கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணப்படும். ஏர் சர்க்குலேஷன் அது நிறைய கிடைக்கும்.
சார் டோட்டல் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கோம் சார்?
இன்றைக்கி 20 பேர் கொடுத்துருக்கோம். பட் இது 230 டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க. 230 பேருக்கு இன்றைக்கே கொடுத்துருக்கோம். ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. அது ஃபண்டு வந்துடுச்சு, அந்த ஃபண்டில் அங்கங்கே ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. இது இன்றைக்கி ஜஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் மாதிரி இன்றைக்கி பண்ணுவாங்க. இந்த பல்வேறு ஊர்லேருந்து இங்கே வந்து அட்மிட் ஆவாங்க. அந்த கேஸ் அங்கே தான் இருக்கும். இங்கே நம்ம அதுவுமே வந்து கேஸ் லிமிட் பார்த்தீங்கன்னா மதுக்கரை லிமிட்டு, ரூரல் லிமிட்டு, நம்ம லிமிட்டில் வராது. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மதுக்கரை லிமிட். அவங்க பாய்சன் அட்மினிஸ்டர் பண்ணி சாப்பிட்டதுனால ஜிஹெச்சில் வந்து இருக்காங்க.
சார், மாநகரில் இப்போ போதைப் பொருள் புழக்கமெல்லாம் எப்படி இருக்கு, கட்டுப்படுத்திருக்கோமா சார்?
எல்லாமே கட்டுப்படுத்திருக்கு. நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ கஞ்சா சீசர் இருக்குது, எவ்வளோ மெத்து சீசர் இருக்குது, சப்ஸ்டன்ஸை வந்து சீசர் இருக்குது. அது மாதிரி விழிப்புணர்வும் வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம ராமகிருஷ்ணா காலேஜில் எல்லாம் நம்ம மீம்ஸ் காம்படிஷன்லாம் வச்சுருக்கோம். அது மாதிரி எல்லாருமே வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாமே போய் எல்லா காலேஜஸும் போய் அவேர்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வர ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் வந்து நல்லா பண்ணிட்டுருக்கோம்.
சார் ரவுடிகளோட கண்காணிப்பு எந்த மாதிரி சார் இருக்கு? ரவுடிகளோட கண்காணிப்பு.
ரவுடிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 110 ரவுடிகள் வந்து மாநகரை விட்டு வெளியேற 6 மாதத்துக்கு வெளியேற்றதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம். அது இல்லாத அதில் தப்பு பண்ணவங்க திருப்பி வந்தவங்களையும் ஒரு 10 பேர் நாங்கள் கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். குண்டாஸ் மூலியமாகவும் ரவுடிகள் வந்து கட்டுப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் நடவடிக்கையை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம். க்ரைம் வந்து குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் இயர் 178 இருந்தது, இந்த வருஷம் 128 கிரைம்ஸாக ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 months ஆனால் இன்னும் கம்ப்ளீட் பிக்சர் தெரியும். ஆஸ் ஆஃப் now தெரியுது. பட் இன்னும் ஒரு 2 months கழிச்சா தான் எதுவுமே ஸ்டாண்டர்டைஸாக சொல்ல முடியும்.